அனைவரையுமே நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். யோபு முப்பத்தி ஏழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம், நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிரகிக்க கூடாதபடி இருக்கிற பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொல்லி வாக்கு பண்ணுகிறார். ஏ நீதிமொழிகள் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினோராவது வசனம் சொல்லுகிறது, ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானமாம். இன்னைக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை கடந்து போகிற உங்களுக்கு ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை அனுப்புகிறார். கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். தேவன் ஒரு விசை சொல்லிய காரியத்தை இரண்டாம் விசை திருத்தி பார்க்கிறதே அல்ல. வாக்கு தத்தத்தை விசுவாசிக்கும் பொழுது வாக்கு தத்தத்தின் வழியாக கர்த்தர் நம்மை அதன்படியே நடத்தி ஆசீர்வதிப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்த இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசியுங்கள். இன்னைக்கு கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்வதை நீங்கள் நிச்சயமாக அறிந்து தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவீர்கள். எல்லா துதி கன மகிமையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.